தமிழ் சினிமாவில் இந்த பாட்டு டிவிலேயோ இல்லை ட்ராவல் பண்ணும்போது பஸ்ஸுலேயோ கேட்டாலும் இந்த பாட்டு கேட்ட உடனே நம்மளுக்கு புல்லரிக்கும். அப்படிப்பட்ட ஒரு 3 பாட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து சேரன் இயக்கி நடித்து வெளியான படம் தான் ஆட்டோகிராஃப். ஆட்டோகிராஃபில் உள்ள இந்த பாட்டு.
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து நரேன் நடித்து வெளியான படம் தான் நெஞ்சிருக்கும் வரை. இந்த படம் வந்து முழுக்க முழுக்க லவ் கான்செப்டை வச்சு எடுத்த படம். இந்த பாட்டு கேட்ட உடனே நம்மளுக்கு அப்படியே புல்லரிக்கும். அப்படிப்பட்ட ஒரு பாட்டு.
காதலியே நீ எனக்கு கடவுள்தானே.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து முரளி நடித்து வெளியான படம் தான் பொற்காலம். இந்த படத்தில் உள்ள பாட்டு நம்ம அடிக்கடி கேட்டிருப்போம். ஏன் நம்ம சும்மா நடந்து போகும்போது கூட இந்த பாட்டை படிச்சுட்டு போயிருப்போம். அப்படிப்பட்ட பாட்டு தான் இது.
கருப்பு கூந்தல் செஞ்சது கரிசங்க.
இந்த 3 பாட்டில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.